Hello friends, welcome to Gothai Tamil. நாம் இன்னைக்கு செட்டிநாடு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் நாலு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, சின்ன சைஸ் பட்டை, சின்ன சைஸ் அன்னாச்சி பூவு, கல்பாசி கொஞ்சம், பிரியாணி இலை, இதெல்லாம் பேனில் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, முக்கால் டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், மூன்றரை டீஸ்பூன் அளவு மல்லி, இதையும் சேர்த்துக்கிடுவோம். சின்ன சைஸ் காஞ்ச மிளகாய் ஒரு ஏழு எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. வேற ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சு ஆறவும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். பேன்லேருந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவு துருவுன தேங்காய் எடுத்துக்கிடலாம். இதையும் நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கிடலாம். இப்போ தேங்காவும் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ஆறவும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். நம்ம இப்போ ரோஸ்ட் பண்ண ஸ்பைசஸ் எல்லாம் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ண தேங்காவும் ஒரு சின்ன சைஸ் தக்காளியும் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு கால் கிலோ அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் ஓரளவு செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம பவுட்ரு பண்ண ஸ்பைசஸ் எல்லாம் உள்ளே சேர்த்துட்டு இப்போ மசாலா உள்ள சேர்த்தாச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிடுவோம். இப்போ ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு தயிர் எடுத்திருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிடலாம். தேவைப்பட்ட ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெயிலே மசாலா வதங்கிடுச்சு. சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதை நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடலாம். நல்லா மசாலாவோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வச்சு வதக்கி எடுத்துருவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதக்கிட்டு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ ரெண்டு விசில் கழிச்சு எடுத்தாச்சு. சிம்மில் வச்சுருக்கேன். நம்ம அரைச்செடுத்த தேங்காய் தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்து கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு ஒரு மீடியமான ஃப்ளேம் வச்சு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம். அவ்வளோதான், சுவையான டேஸ்டான நல்ல நறுமணமான ஒரு செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கோதை தமிழ் சேனலுக்கு Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க.